தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பிறந்தநாளையொட்டி பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் 22 இடங்களில் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாம்களில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு பாபநாசம், சுவாமிமலை, ஐயம்பேட்டை, அம்மாப்பேட்டை, மெலட்டூர், கபிஸ்தலம், சாலியமங்கலம் உட்பட 22 இடங்களில் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் நிஜாம் அலி தலைமை வகித்தார். பாபநாசம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அசாருதீன் உதுமான் அலி பொது மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்து பேசினார். மருத்துவ முகாம்களில் சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை, இரத்த பரிசோதனை, ECG பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, காது, மூக்கு, தொண்டை உட்பட பொது மருத்துவ பரிசோதனை செய்து மருந்து மாத்திரைகள் வழங்கினர். இம்முகாம்களில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பரிசோதனை செய்து பயனடைந்தனர். அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. இம்முகாமில் மாவட்ட இணை செயலாளர் வினோத், மாவட்ட பொருளாளர் பன்னீர்செல்வம், மாவட்ட துணை செயலாளர்கள் வெங்கடேசன், ரம்யா, பாபநாசம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர்கள் வினோத், சசி, சுதாகர், ஒன்றிய பொருளாளர் சாகுல் ஹமீது, ஒன்றிய துணை செயலாளர் பிரவீன் குட்டி, நகர செயலாளர்கள் உதயசூர்யா, வெங்கடேசன், சுடலைமுத்து, கணேஷ் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகளும் சார்பு அணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.